This video is presented by Dream Home Designs, Tenkasi.
தான் வறுத்து சாப்பிடணும்.
முளத்தில் என்ன மிளகு? வெறும் மிளத்துல வச்சு சாப்பிடுவீங்களா?
மிளகாத்தையே வறுத்து சாப்பிடுவாங்க.
அப்படியா?
மிளகாய ஊற போட்டு மோர் வத்த அவிச்சு அதை அவிச்சு போட்டு காய போட்டு அதை வறுத்து சாப்பிடுவாங்க. ஆ
நேற்று அத்தான் சொன்னாங்க சோளக்குழுக்கு என்னமோ பச்சை மிளகாய் அவிச்சி
அது வதக்குவாங்க. மிளகா புளி போட்டு கொத்தமல்லி பொடி போட்டு அதை அவிச்சு புளி மிளகா
புளி மிளகா, அது என்ன ஒரு வாரம் இருந்தாலும் கெட்டு போகாதா?
ஒன்றும் சேர்த்து எரிச்சு வச்சா. இந்த காலம் ஊருக்கு சம்பளம் குறை கஷ்டம் தானே. நெல் அருவம் போல் தானே விளையும்.
ஆமாம். அதனால் இதுன்னா அதிகமாக இருக்கும்.
இது காட்டில் விதைச்சி முக்கியம்.
ம் ம்
சிறு பயிறு, தட்டாம்பயிறு, பூனைக்கண் பயிறு, உளுந்து, இங்கே அதானே வெள்ளாமை.
ம் இப்படி நஞ்சைக்கெல்லாம் தண்ணி கிடையாது.
ஆஹா.
நான் என்ன சமையல் பண்ண போகிறேன் தெரியுமா?
சோள காடி.
சோளக்காடி.
ஆமாம்
எங்கள் அம்மாலாம் வந்து சின்ன வயசில் சோளக்காடி தான் நிறைய சாப்பிட்டு வளர்ந்துருக்கேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
ஆனால் எனக்கு cholam எப்படி இருக்குன்னே தெரியாது.
இந்த காலம் சாப்பிட மாட்டோம். அந்த காலம் cholam இடித்து கரைச்சி வச்சு சோறு வாங்குவாங்க.
இப்போ அதுக்கு என்ன பண்ணணும் தெரியுமா?
cholam இடித்து ஊற வச்சுட்டு வந்திருக்கு, கரைச்சி வச்சுருக்கு.
ம் ம்
நாளைக்கு சோளச்சோறு வேகணும்.
புளிக்க வைக்கணும், நாளைக்கு வேகணும்.
புளிக்க வைக்கணும்.
அதுக்கு தொட்டு கூடதுக்கு என்ன செய்யணும் தெரியுமா?
நாளைக்கு தொட்டுக்கிட்ட இந்த கருவாட்டு குழம்பு சூப்பராக இருக்கும்.
கருவாட்டு குழம்பு நல்லா இருக்குமா? சரி பெரியம்மா, அப்போ நாளைக்கு செய்வோம்.
ஆ
cholam வந்து 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். இப்போ பெரியம்மா இடிக்க போகிறாங்க. இடிக்கலாமா பெரியம்மா?
ஆ இடிக்கலாம்.
இது நாங்கள் வந்து 1/2 கிலோ cholam போட்டிருக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தானே போடணும்.
நீ போடு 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 நீ.
பார்த்துட்டு எவ்வளோ போடணும்னு சொல்லுங்க பெரியம்மா.
ம்.
போதுமா பெரியம்மா?
ஆ யாரு?
cholam இடிக்கும் போதே வாசனை ரொம்ப சூப்பராக இருக்குது. முன்னாடிலாம் அந்த உரப்பட்டி வந்து முன்னாடி வந்து இரும்பில் இருக்கும். இப்போ அந்த மாதிரி இரும்பில் இல்லை, அதனால இந்த மாதிரி வாங்கி வச்சுருக்கோம். அவ்வளோதானே பெரியம்மா இடிச்சாச்சா?
ம்.
இப்போ cholam வந்து நல்லா மாவு மாதிரி இடிச்சாச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். இது தண்ணி எவ்வளோ ஊற்றணும் தெரியுமா? இதுக்கு தண்ணி இடிச்சு வரவா?
கொஞ்சம் ஊற்றி கரைக்கணும். ஆ
சோளத்தை பெரியம்மா இடித்து வச்சுருக்காங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி வைக்க போகிறோம். எவ்வளோ தண்ணி ஊற்றணும் பெரியம்மா?
கொஞ்சமாக ஊற்றி கரைச்சிக்கிட்டோம். கரைச்சிக்கிட்டு கரைக்கட்டுமா?
ஆ கரைங்க பெரியம்மா.
ஆ போதே.
போதுமா பெரியம்மா?
ஆ
என்னது தண்ணி ஊற்றுனது போதுமா பெரியம்மா?
<laughs> ஆ தண்ணி ஊற்றுனது போதும்.
சரி, இது எவ்வளோ நேரம் புளிக்க வைக்கணும் பெரியம்மா?
இன்னைக்கு புளிக்க வச்சு நாளைக்கு வேகணும்.
சோளத்தை நாங்கள் வந்து இது இடித்து புளிக்க வச்சுருந்தோம். இப்போ நல்லா புளிச்சு பொங்கி வந்திருக்கு மேலே.
இன்னைக்கு சோளச்சோறு வேகணும்.
ஆரம்பமே லேசாக ஸ்ப்ரே பண்ணியிருந்தா கொஞ்சம் சில்லுன்னு இருந்திருக்கும்.
டச்.
மரத்தை பிடுங்கிட்டான். உன்னை கட்டு போய் நின்றுச்சு ஒரு மரம்.
அப்படியா?
50 ரூபாய்க்கு விறகு வாங்கணுமா? மருமவ அதான் என்கிட்ட சொல்லுவான்னு கூட்டிகிட்டு போகணும். சோளச்சோத்துக்கு மம்பானையில் உலை வச்சுருக்கோம். திருட்டுமா?
இவ்வளோ போட்டுமா பெரியம்மா?
ஆ போடு.
போட்டு கிண்டிடுவோமா?
ஆ
இதுக்கு பேர் என்ன பெரியம்மா? இப்போ கழுவி வச்சிருக்கீங்களா, அதுக்கு பேர் என்ன?
என்ன கடை என்ன துடுப்பு மட்டை.
துடுப்பு மட்டையா?
ஆ, அந்த காலம் பனை மட்டையை வச்சு தான் சோறு வேகணும்.
ஆ ஆ.
சோளச்சோறு கூழ் இதை வச்சு தான் அப்போ.
இது அந்த காலத்தில் இந்த மாதிரி ஓலையில் மட்டை வெட்டி தான் கிண்டுவாங்க என்ன பெரியம்மா?
ஆமாம்.
தட்டு எடுத்து வந்து மூடி வச்சிருக்கேன். ஆறுற பிறகு தான் திருப்பி போக முடியும். முடிஞ்ச பெரியம்மா?
ஆ, சோளச்சோறு வெந்தாச்சு. நம்ம கீழே இறக்கி வைக்க போகிறேன்.
பெரியம்மா இதை இப்படி இறக்கி வச்சோம்னா இன்னும் இறுகிரும் என்ன பெரியம்மா?
ஆ, கட்டி ஆவிரும்.
இன்னும் கட்டியாயிரும்.
ம், சாப்பிட நல்லா இருக்கும்.
ம்.
இப்போ சோளச்சோறும் ரெடி ஆயிடுச்சு, கருவாட்டு குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. இந்த சோளச்சோறு வந்து இப்போ இறக்கி வச்சதுனால வந்து கொஞ்சம் கொழு கொழுன்னு இருக்குது. ஆறிடுச்சுன்னா நல்லா கட்டியாயிரும். சோளச்சோறும் கருவாட்டு குழம்பும் சூப்பராக இருக்குது, அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கு.
நாளைக்கு தண்ணி ஊற்றி வச்சா சோளக்காடி சோளச்சோறை நல்லா மோர் ஊற்றி கரைச்சி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஊறுவா வச்சு சாப்பிட.
நாளைக்கு வந்து இதை தண்ணி ஊற்றி கரைச்சி குடித்தா அதுக்கு பதிலாக சோளக்காடி.
சோளக்காடி.
இது சோளச்சோறு.
சோளச்சோறு.
சோளக்காடிக்கிற தொட்டுப்பீங்க தெரியுமா?
மிளகாத்த வச்சுக்கிடலாம், துவைய வச்சுக்கிடலாம், ஊறுவா வச்சுக்கிடலாம், குழம்பு ஊற்றி சாப்பிடலாம்.
ம். ஆ, எல்லாமே நல்லாயிருக்கும்.
ஆமாம், நீ தண்ணி ஊற்றி கரைச்சி சாப்பிடலாம், மோர் ஊற்றி சாப்பிடலாம், நல்லா இருக்கும்.
ம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது என்ன தெரியுமா?
உடம்புக்கு நல்லா இருக்கும்.
இப்போ நாங்கள் வந்து உங்களுக்கு கிராமத்து சமையலில் நம்ம பழமையாக மறந்து போன விஷயங்கள் எல்லாத்தையும் வச்சு உங்களுக்கு வந்து நாங்கள் வீடியோ போட்டுட்ருக்கோம். இந்த வீடியோவுக்கும் நீங்கள் ஃபுல் சப்போர்ட் கொடுங்க. இதை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது நீங்கள் மறந்து போன சமையல் குறிப்பு வேணும்னா கூட நீங்கள் சொல்லலாம், அதை நாங்கள் வந்து எடுத்து போடுறோம். இதுக்கு நீங்கள் வந்து முழு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் வந்து வார வாரம் இந்த மாதிரி வீடியோ எடுத்து போட முடியும். நன்றி, வணக்கம்.
அதுவா.